இட்லி மாவில் சோடா மாவு சேர்ப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பார்க்கலாம் வாருங்கள். தற்போது உள்ள பெரும்பான்மையான உணவு மற்றும் உணவு பண்டங்களில் சோடா உப்பு சேர்க்கப்படுகிறது. அதிலும் இட்லி மாவில் சோடா உப்பு என்பது அதிகம் சேர்க்கப்படுகிறது. வீடுகளில் செய்யப்படும் இட்லி பஞ்சு போன்று மென்மையாக வருவதற்கு இந்த சோடா உப்பு பயன்படுத்தப்படுகிறது. இது உடலுக்கு மிகவும் தீங்கானது. அதனால் ஏற்படும் தீமைகள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். சமையலில் சேர்க்கப்படும் சோடா உப்பு காரத்தன்மை வாய்ந்ததாகும். இதனால் நமது இரத்தத்தில் இருக்கும் காரத்தன்மையானது மாறுகிறது. இரத்தத்தில் காரத்தன்மை அதிகரிப்பதால் உடலில் பல பிரச்சனைகள் உண்டாகும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான பல பிரச்சனைகள் உண்டாகும். உதாரணமாக வயிறு எரிச்சல், வயிறு வலி, வாயு தொல்லைகள் போன்றவை. பொதுவாக சோடா உப்பில் சோடியம் கார்பனேட் அதிகம் உள்ளதால் உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை பாதிக்கிறது. சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் கல்லீரலில் உள்ள சர்க்கரையை கொழுப்பாக மாற்றும் தன்மை கொண்டது. இவற்றில் பாஸ்போரிக் ஆசிட் அதிகமாக இருப்பதால் எலும்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் இது உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்துவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. சரும பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுக்கிறது. இவ்வளவு கேடு விளைவிக்கும் சோடா மாவை இனி நாம் பயன்படுத்த வேண்டாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இந்த நல்ல தகவலை சொன்ன சேனலை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.